அன்பு குட்டீஸ், எல்லோரும் நலமா? இன்றைக்கு ஒரு அழகான நீதி கதை கேட்க தயாரா? ஒரு சின்ன கிராமத்தில் ராமன் என்ற ஏழை மரம் வெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன், கடின உழைப்பாளி. ஒரு நாள் அவன் மரத்தை வெட்டி கொண்டிருக்கும் போது திடீரென்று அவன் கையிலிருந்து கோடாலி ஆற்றுக்குள் விழுந்துவிட்டது. கோடாலி இல்லாமல் எப்படி வேலை செய்வது என்ற ராமன் வருத்தத்தில் அழுதான். திடீரென ஆற்றிலிருந்து ஒரு தேவதை அவன் முன் வந்து, ஏன் அழுகிறாய் மகனே எனக் கேட்டது. இது உன் கோடாலியா என தங்கத்தாலான கோடாலியை காட்டி கேட்டது. அதற்கு அவன் இல்லை தாயே என வெள்ளியிலான கோடாலியை காட்டி கேட்டது. அதுக்கு அவன் இல்லை தாயே. அடுத்து இது உன் கோடாலியா என இரும்பிலான கோடாலியை காட்டி கேட்டது. அதற்கு அவன் ஆம் தாயே, இது என் கோடாலிதான் என்றான். உன் நேர்மைக்கு பரிசாக மூன்று கோடாலிகளும் உனக்கே என அந்த தேவதை அவனுக்கு கொடுத்தது. இந்த கதையின் நீதி என்ன குட்டீஸ்? நேர்மைதான் சிறந்த பண்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.